ரெண்டு கொரிந்தியர் ஸ்தோத்திரம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆ. இப்படி இருக்க கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதான. கர்த்தருடைய சமூகத்தில் ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க, ஆமென் என்று சொல்லுங்க, ஆமென் என்று சொல்லுங்க. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் கலைந்து போயின, எல்லாம் புதிதாயின. அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. கர்த்தர் தருகிற அவை சோத்திரம் மறைப்பொருள், அவன் கர்த்தர் தருகிற புதைப்பொருளுடைய காரியம் ஒரு புதிய ஒரு காரியம். அலேலூயா, அலேலூயா. ஒரு பழைய காரியம் அல்ல, ஒரு புதிய காரியம், ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய திருப்புமுனை. ஒரு நாள் யோசிக்கலாம், என் வாழ்க்கை எங்க புதிதாகும், என் வாழ்க்கையில எங்க புதிய செயல்கள் உண்டாகும், என் வாழ்க்கையில எங்க புதிய நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லி நீ நினைக்கலாம். வேதவசனம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவனை கர்த்தர் புதிய சிருஷ்டி ஆக்கிறார். அவன் பழையவைகள் கலைந்து போயின, எல்லாம் புதிதாகின. ஒரு மகிமை, அவன் ஒரு விசுவாசம், ஒரு தேவையோடு ஓடுகிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் தரப்போகிறார். தேவையற்று இருக்கிற வாழ்க்கை அவனிடத்தில் இருக்கா தேவ பிள்ளையே? அவன் விசுவாசமற்ற வாழ்க்கை இருக்கா அவன் தேவ பிள்ளையே? ஒரு சமாதானமற்ற வாழ்க்கை அவனிடத்தில் இருக்கா தேவ பிள்ளையே? கர்த்தர் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் தரப்போகிறார். அது வெறுமையா அல்ல, அவன் வெறுமையானதை அல்ல, இதே பழைய வாழ்க்கை அல்ல, ஒரு தீர்மானத்தோடு அவன் தேவ மகிமை நிறைந்த, தேவ வலிமை நிறைந்த, தேவ அன்பு நிறைந்த, தேவ சமாதானம் நிறைந்த, அவன் ஒரு நோக்கத்தோடு ஓடுகிற ஒரு வாழ்க்கையை, ஒரு புதிய வாழ்க்கையை அது என்றைக்கும் அல்ல, கர்த்தர் இன்றைக்கு தரப்போகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த சுருக்கமான வாழ்க்கை என்று சொல்லுகிறாயா? இந்த சுருக்கமான வாழ்க்கை அல்ல தேவ பிள்ளையே, நாட்கள் சமீபித்து ஆயிற்று, கர்த்தருடைய வருகை சமீபித்து இருக்கிறது என்று சொல்லுகிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு சுருக்கமான இந்த வாழ்க்கை அல்ல, அவன் கர்த்தர் மேன்மையான ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய ஜீவிதத்தை, ஒரு புதிய மகிமையை கர்த்தர் தரப்போகிறார்.